Happy Deepavali.
Happy Deepavali.
Hi friends, இந்த வருஷம் தீபாவளி நல்லபடியாக முடிஞ்சதுங்க. நல்லபடியாக நாங்களுமே செலிப்ரேட் பண்ணிட்டோம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கறி எல்லாமே சமைச்சு சாப்பிட்டாச்சு. நீங்களும் சேஃபாக பட்டாசுலாம் வெடிச்சிருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இதுக்கு மேலே பட்டாசு வெடிச்சிட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கு மேலே தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும், பார்த்து வெடிங்க. நம்ம வீட்டில் ஒரு சின்ன சம்பவம் நடந்து போச்சு. முப்பது ஷாட் வச்சுங்க, அப்படி கீழே கவுந்துக்குச்சு. அங்கிட்டு இங்கிட்டு பட்டாசு போயிடுச்சு. நல்ல வேளை யாருக்கு எந்த அடியும் படலை. அந்த முப்பது ஷாட் ஐம்பது ஷாட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைப்ரேட் ஆகும்போது அந்த பாக்ஸ் அப்படி கீழே கவர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஏதாவது பொருள் வச்சு கூட விழாம இருக்கிற மாதிரி வச்சு செட் பண்ணி அந்த ஷாட்ல வெடிக்க ஆரம்பிங்க. தௌசண்ட் வாழை ஒன்று இருந்துச்சுங்க. நான் அதையுமே வெடிச்சு முடிச்சிட்டு சூப்பரா இருந்தது. இருக்கிற எல்லா பட்டாசுமே வெடிச்சாச்சுங்க. எல்லா பட்டாசையும் காட்ட முடியல, ஒரு சில கிளிப் தான் போட்டிருக்கேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விடுங்க. இதே போல சூப்பரான வீடியோஸ்க்கு எப்பவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வச்சிருங்க. ரீதா கோலம் போட்ட வீடியோ கூட நம்ம சேனல் இருக்குங்க, அதையும் நீங்க பாருங்க. கோலம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு இருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.